அனைவருக்கும் மதிய வணக்கம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வர்றது அவ்வளோ சுலபம் இல்லை. அதற்காக முதற்கண் உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மனிதனாக பிறந்த அனைவருக்குமே தேடுதல் என்பது ஒரு தொடர்ச்சியான ஒரு வேலை. சின்ன வயசில் வீட்டை விட்டு காணாமல் போயிட்டோம்னா திரும்பி வீட்டுக்கு வரணும்னு வீட்டுக்கு வழியை தேடுறோம். ஸ்கூலில் படிக்கும்பொழுது நல்ல படிப்பு வேணும்னு ஒரு நல்ல வாத்தியாரை தேடுறோம். காலேஜுக்கு வரும்பொழுது அந்த படிப்பு முடிஞ்சோன்னு ஒரு நல்ல வேலை வேணும்னு தேடுறோம். அதுக்கப்புறம் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல துணை வேண்டும் என்று தேடுகிறோம். அதற்கப்புறமாக அடுத்த சந்ததியினர் எனக்கு வேண்டும் என்று அந்த தேடுதலில் போகிறோம். கடைசியாக தேடுதல் முடிகிறது என்ற ஒரு நிலை வரும் பொழுது வேற ஒரு இடத்தை தேடுகிறோம். ஆனால் இந்த தேடல்கள் எல்லாவற்றிலையுமே ஒரு முக்கியமான தேடல் என்ன என்பதை மனிதன் புரிவதற்கு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த காலத்தில் நம்மளுடைய சனாதன தர்மம் அப்படின்ற வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா வாழ்வை நாலு பங்காக பிரிச்சிருக்காங்க. பிரம்மச்சரியத்தில் ஆரம்பித்து கடைசியில் சந்நியாசம் வரைக்கும் நாலு பகுதியாக பிரிக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து நோய்கள் இந்த அளவுக்கு இல்லை. அதே மாதிரி எந்த வயதில் எதை செய்ய வேண்டும் என்று ஒரு பாகுபடுத்தி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், ஒன்று ஒரு வயசு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக வழிகளில் இந்த தேடுதலுக்கு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணுற அவசியம் இல்லை. எதனாலன்னு கேட்டோம்னா, நம்மளுடைய இந்த தேடுதலில் யாராலையுமே நம்ம எவ்வளோ நாள் இருப்போன்றதை நிச்சயமாக சொல்ல முடியாது. இதை நெகட்டிவாக சொல்லலை, ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். நேற்றுடையார் இன்று இல்லை எனும் பெருமை உடைத்து உலகம்.
காத்தால நாங்கள் கன்னியாகுமரி கிட்ட போயிட்டு வரும்பொழுது அந்த ஒரு இடத்த ஒரு சகோதரர் இந்த இடத்துல தாண்டும் போது சொன்னார், இந்த இடத்துலேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் பாண்டவர்கள் வனவாசம் வந்து நான்கு சகோதரர்களும் அந்த ஒரு ஏரியில் அந்த தண்ணியை குடித்து இறந்த இடம். அதுக்கப்புறமாக தர்மர் வந்து அவர்களை உயிர்ப்பிக்கிறதுக்காக அந்த யக்ஷனோட கேள்விகள் கேட்டு பதில் சொல்கிறார். இந்த யக்ஷன் அவரை கேள்வி கேட்குறான், அவர் பதில் சொல்கிறார். யக்ஷ பிரச்சனம் அப்படின்னு இன்டர்நெட்டில் தேடினா ஒரு நூறு நூற்றி இருபது கேள்விகள் வரும். அதில் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னதுக்கப்புறம் கடைசியாக அந்த யக்ஷன் கேட்குறான், இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டேன்னா இதோட முடிஞ்சு போச்சு. அந்த கேள்வி உலகத்திலேயே அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது யுதிஷ்டர் தர்மர் சொல்கிறாரு, என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் இறந்து கொண்டே இருக்கும் பொழுது நான் எப்பொழுதும் உயிரோடு இருப்பேன் என்று மனிதன் நினைப்பதுதான் இருப்பதற்குள் விந்தையான விஷயம். அந்த காலத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்ச யோகம் அப்படின்னு யாகம்னு சொல்லி பண்ணுவாங்க. என்னுடைய வாழ்க்கையானது முடிவே இல்லாமல் நான் வாழ வேண்டும். ஆனால் அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வாழ்க்கையில் நான் யாரையும் இதுவரைக்கும் பார்த்தது இல்லை. எல்லாரும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் மேலே போயிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது உண்மையான புத்திசாலித்தனம் என்பது நான் எதை தேடுகிறேன், அதை எப்படி தேட வேண்டும், அந்த தேடும் பொருளை எவ்வளவு வேகமாக அடைய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதை செயலாக மாற்றுவது. எங்களுடைய குருநாதர் தாஜி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உண்மையான புத்திசாலியாக ஒருவன் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு குறிக்கோளை அடைவதன் மூலமாக உலகில் உள்ள அனைத்து குறிக்கோள்களையும் அடைய முடியுமோ அந்த குறிக்கோளை குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுதல் புத்திசாலித்தனம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, நீங்கள் மலை ஏறக்கூடிய ஒரு ஆர்வம் இருந்தால் நூறு அடி மலை ஏறலாம், முந்நூறு அடி மலை ஏறலாம், ஐநூறு அடி மலை ஏறலாம், ஆயிரம் அடி மலை ஏறலாம். ஆனால் இருப்பதற்குள் ஒரு உயரமான மலை எவரெஸ்ட் இருபத்தி ஒன்பதாயிரம் அடி ஏறணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அந்த மலையில் நீங்கள் ஏறும் பொழுது இந்த நூறு, இரநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம் அடி மலைகள்லாம் அடக்கம், உயரம் சார்ந்த விஷயம்.
இதை போன்று என்னுடைய தேடலில் என்னுடைய குறிக்கோளானது இருப்பதற்குள் ஒரு உயரிய குறிக்கோளாக இருக்கும் பட்சத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் அதில் சேர்ந்து வந்துடுது. நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் முன்னாடி இருக்கீங்க. சின்ன வயசில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பரீட்சை எழுதும்போது பரீட்சையில் எல்லா சாமியும் தெரியும், ஆன்சர் ஷீட்டை மேலே எழுதி தான் இதாகும், அவர் வந்து காப்பாற்றிடுவார்னு ஒரு நம்பிக்கை. நடக்குது நடக்கல அது வேறு விஷயம். இருந்தாலும் நமக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் அனைத்திலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளினுடைய சப்போர்ட், அருள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நகருவது இல்லைன்றது நமக்கு ஒரு காலகட்டத்தில் நிதர்சனமாக புரிய ஆரம்பிக்கும். ஆனால் நம்மகிட்ட திரௌபதி கிருஷ்ணருடைய கூடயே இருந்தவங்களுக்கு கூட தங்களுக்கு ஒரு துயரம் வரும்பொழுது என்னை காப்பாற்றுறவங்க கை தூக்கும்போது தான் கிருஷ்ணருடைய அருமை அவங்களுக்கு புரியுது. அது வரைக்கும் கிருஷ்ணனை ஒரு சகோதரனாக தான் அவங்க பார்க்குறாங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருவேன் என்று கீதையில் கிருஷ்ணர் சொல்றார். இந்த கீதை நடக்கக்கூடிய தருணத்தில் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். உன்னை நோக்கி வரணும், உன்னை நோக்கி வரணும்னு நீ சொல்றியே, நான் எப்படி உன்னை நோக்கி வருவது? இது இந்த கீதையில் இந்த பதினெட்டு சாப்டரும் அதில் இருக்கிற எழுநூறு ஸ்லோகங்களும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல இது சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நெட்டில் கூட தேடி பார்க்கலாம். என்னை அடைவதற்கு பல வழிகள் இருந்தாலும் என்னை வேகமாக அடைவதற்கு ஒரு வழினா ராஜயோகம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறார். யோகாவில் நான் ராஜயோகம், எந்த ஒரு யோகாவின் மூலமாக என்னை நீ வேகமாக அடைய வேண்டுமோ அந்த யோகா ராஜயோகம் சொல்லி சொல்கிறார். இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட் அப்படின்ற இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சி மதங்கள் சார்ந்த ஒரு பயிற்சி அல்ல. மதங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை அப்படியே வைத்துக்கொண்டு தியானத்தின் மூலமாக வெளியே நான் பார்க்கக்கூடிய அந்த தெய்வீக சாராம்சத்தை உள்ளேயும் உணர முடியும் என்பதை புரிய வைக்கக்கூடிய ஒரு ராஜயோக பயிற்சி. லாலாஜி மகாராஜ் அப்படின்ற எங்களுடைய ஆதி குரு, இப்போ இருக்கிறவர் நாலாவது குளோபல் கைடு டீச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சிஸ்டமை முதன் முதலாக இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலாஜி மகாராஜ். அவர் இதுக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா மாடிஃபைடு ராஜயோகா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் இந்த ராஜயோகம்ன்ற பயிற்சி பண்ணுபவர்கள் காட்டில் போயிட்டு குடும்பத்தை விட்டு மலையிலும் காட்டிலும் கஷ்டப்பட்டு தவம் இருந்து அந்த நிலையை பெறக்கூடிய ஒரு விஷயத்தை நான் அந்த முதல்ல சொன்ன அந்த நாலு நிலை, பிரம்மச்சரியம், அதுக்கப்புறமாக நம்மளுடைய கிரகஸ்தாசிரமம், இந்த இரண்டாவது நிலையில் இருந்து கொண்டே ஒரு குடும்ப மனிதனாக இருந்து கொண்டு இருப்பதற்குள் ஒரு உயரிய கடவுளை அடையக்கூடிய வழியை காட்டக்கூடிய மாடிஃபைடு, ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட இன்றைய காலகட்டத்திற்கு ஏதுவாக மாற்றி அமைக்கப்பட்ட ராஜயோகத்தை இந்த உலகத்திற்கு பிராணாகுதின்ற ஒரு கிரியா ஊக்கியின் மூலமாக கடவுளை வேகமாக அடையக்கூடிய ஒரு வழியை அவருக்கு கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு கொடுக்குறார். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது நாடுகளில் ஒரு நாற்பது கோடி மக்களுக்கு மேலே இதை வெவ்வேறு நிலையில் பயிற்சி செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எதை செஞ்சிட்ருக்காங்களோ அதை செஞ்சு கொண்டு இதை அதற்கு மேலே நம்ம எல்லாம் கிளாஸில் போய் படிப்போம், ஒரு அடிஷ்னலாக டியூஷன் வச்சு எக்ஸ்ட்ரா கிளாஸுன்னு படிப்போம். தாஜி ஒரு முறை பிரான்ஸில் ஒரு சர்ச்சில் அவர் இதை பற்றி பேசும்போது அந்த கிறிஸ்டியானிட்டி சம்மந்தப்பட்டவங்க கேட்குறாங்க, நீங்கள் சொல்லுவதை பார்த்தா அப்படின்னா நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இதை மட்டும்தான் செய்யணுமா? அதுக்கு தாஜி அருமையாக ஒரு பதில் ஒன்று சொல்கிறார். அந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய என்ன பழக்கங்களோ அதை அப்படியே வைத்துக்கொண்டு அதன் மேல் இந்த பிராணாகுத்தின்ற விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதே கேள்வியை பாபுஜி மகாராஜா ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை உங்களுடைய ஒரு சேவகனாக ஏற்றுக்கொள், உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு என்னால் முடிந்த அளவு நான் சேவை செய்கிறேன், என்னை ஒரு சேவனாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதே கிருஷ்ணனை பற்றி பாட்டு பாடும்போது பாரதியார் பாடுகிறார். கடைசியில் பார்த்தீங்கன்னா சேவகனாய் அப்படின்னு தான் அந்த பாட்டு முடியுது. சினிமாவில் கூட இந்த பாட்டெலாம் வந்திருக்கு. அன்பிலே தெய்வமாய் அப்படின்னு சொல்லி கடைசியில் பார்த்தீங்கன்னா பார்வையிலே சேவகனாய்ன்னு சொல்லி முடியும். இதை போன்று ஒரு பாதையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அப்படியே செய்து கொண்டு இந்த பழக்க வழக்கத்தை ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க, ஒரு நேச்சுரோபதி ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, இதையும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லுவார். அதில் நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தெரியும் போது அதை நம்ம ஃபர்தராக ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள் ஸ்ட்ரீம் ஆஃப் மெடிசன் யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். எது நம்மளுடைய உடலுக்கு வேகமாக பலன் அளிக்கிறதோ, அது அலோபதியோ ஹோமியோபதியோ சித்தாவோ ஆயுர்வேதாவோ இல்லை ஏதாவது ஒரு நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டோ, எல்லாத்தையும் சேர்த்து என்னுடைய பிரயாணத்திற்கு என்னுடைய உடல் நலத்திற்கு எது தேவை என்பதை நான் முடிவு செய்து கொள்கிறேன். எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், உன்னுடைய பயணம் நீ எங்கே போகணும், இந்த பயணத்திற்கு உனக்கு எது ஏதுவாக இருக்கும், எது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நீ முடிவு பண்ணிக்கோ. இது இது இருக்குது. இப்போ ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், புஃபேன்னு சொல்லி வைப்பாங்க. புஃபேல பார்த்தோன்னா ஒரு நாற்பது ஐட்டம் இருக்குது. அந்த நாற்பது ஐட்டமும் சாப்பிடலாம், நாற்பது ஐட்டம் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு எது வேணுமோ அதை சாப்பிட்டு உங்களுடைய உடல் தேவைக்கு, பசிக்கு, நியூட்ரிஷன் ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கு என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு நம்ம எழுந்து போயிடலாம். இந்த ஆன்மீக பயிற்சியும் அதை போன்றது. உங்களுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய பழக்கங்களுக்கு மேலே இந்த ஆன்மீக பயிற்சியை ஆட் பண்ணிக்கணும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் எதன் மூலமாக என்னுடைய குறிக்கோளை நான் வேகமாக அடைய முடியும் என்பது. கிருஷ்ணர் சொன்ன அந்த ராஜயோகாவா, இல்லை எனக்கு என்னுடைய பெரியவர்கள் சொன்ன வழியா? இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, இந்த பரீட்சைக்கு ரிசல்ட் எழுதி முடிக்கும்போது அந்த ரிசல்ட்டை பார்க்கறதுக்கு நம்ம இருக்க மாட்டோம். நார்மலாக ஒரு ஸ்கூலில் பரீட்சை எழுதினா அந்த பரீட்சை முடியும் போது கையில் ரிசல்ட் கார்டு கையில் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுடைய இந்த ஆன்மீக நம்மளுடைய இந்த ஆன்மீக பயணமானது, நமது ஆன்மாவானது உயிரை விட்டு பிரியும் போது தான் நமக்கு தெரியும். அது தெரியும் போது நம்மளுடைய உயிரானது இந்த உடலில் இருப்பதில்லை. ஆனால் அதற்கான சமிகைகள் கிடைக்கும், இண்டிகேஷன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய ஆன்மீக முன்னேற்றம் என்பது எதற்காக நான் செய்கிறேன் அப்படின்ட்டு நார்மலாக ஒரு ஆன்மீக பயிற்சியில் இருக்கிறவங்களை கேட்டிங்கன்னா, கடவுள் போன்ற தன்மைகளை பெறுவதற்குன்னு சொல்லுவாங்க. கடவுளாக ஆகுவதற்கு அல்ல. கடவுள் கடவுள் தான், மனிதன் மனிதன் தான். அந்த காலத்தில் பி பி ஸ்ரீனிவாஸ் பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பேன், மனிதன் என்பவன் கடவுள் ஆகலாம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒரு மனிதனுடைய தன்மை முன்னேற்றம் பற்றிய விஷயமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு கிறிஸ்டியானிட்டி எதை பற்றி பேசுகிறதுனா கம்பேஷன் பற்றி பேசுகிறாங்க. ஒரு இஸ்லாம் எதை பற்றி பேசுகிறாங்கன்னா பிரதர்ஹுட் பற்றி பேசுகிறாங்க. ஒவ்வொரு மதத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பண்புகள்னு சில விஷயத்தை அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த ஆன்மீக பண்புகளை வளர்த்து கொள்வது தான் ஆன்மீக பாதையில் உங்களுக்கு முக்கியமான விஷயம். அது என்ன ப்ராக்டிஸ், அதில் நீங்கள் படிக்கும்போதோ இல்லை மற்றவங்களுக்கு சொல்லும் போதோ வரக்கூடிய கருத்துக்களை ஒதுக்கி வச்சுட்டு என்னுள் வரக்கூடிய தன்மை மாற்றம். நாளைக்கே உங்கள் முன்னாடி ஒரு கடவுள் தோன்றி என்னை மாதிரி நீ இருக்கியான்னு கேள்வி கேட்டால் உருவத்திலேயோ மற்ற விஷயத்திலோ இல்லாமல் அவரை போன்ற தன்மை என்கிட்ட இருக்கான்றதான் அந்த கேள்வியினோட சாராம்சம்.
அந்த சாராம்சத்துக்கு என்னால் என் மனதை தொட்டு ஆமாம் கிருஷ்ணரோ ராமரோ ஜீசஸோ ஏதோ ஒன்று நம்ம முன்னாடி வரும்போது உன்னை போல் என்னுடைய தன்மைகள் இருக்கின்றன நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் எதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, எதை ப்ராக்டிஸ் பண்ணலை, எதோட எதை சேர்க்கிறீங்கன்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. எல்லாரும் எல்லா விஷயத்துக்கும் கருத்து சொல்லுவாங்க. நான் இப்போ சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு எது வசதியோ அதை எடுத்துக்கொண்டு உங்களுடைய ஆன்மீக பயிற்சியின் மூலமாக வரக்கூடிய தன்மை மாற்றத்திற்கு நான் சொல்லக்கூடிய இந்த யுக்திகளோ இந்த கருத்துக்களோ உபயோகமாக இருந்தால் அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த மாடிஃபைடு ராஜயோகான்றது ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம். கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, எதை பற்றி நீ தொடர்ச்சியாக எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய். பணத்தை பற்றி யோசிச்சோன்னா பணம் பணக்காரனாக மாறுறோம். படிப்பை பற்றி யோசிச்சோன்னா நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டாக மாறுறோம். விளையாட்டை பற்றி யோசிச்சோன்னா ஒரு நல்ல விளையாட்டு வீரனாக மாறுகிறோம். அரசியலை பற்றி யோசிச்சோன்னா ஒரு அரசியல்வாதியாக மாறுகிறோம். கடவுளை பற்றிய சிந்தனையை இருந்து கொண்டிருந்தால் கடவுளை போல மாறுகிறோம். இதுதான் ஆன்மீகம் சொல்லுது. கடவுளை போல் மாற வேண்டும் என்றால் கடவுளை பற்றி நான் எப்படி சிந்திப்பது? எல்லோரும் கடவுளுக்கு பல விஷயங்களை பல கருத்துக்களை சொன்னாலும் எல்லாரும் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் காட் is omnipresent. Omnipresent உருவத்திற்கு அப்பாற்பட்ட தன்மை கொண்டவர். ஆம்னிசியன் எல்லா இடத்திலையும் நிறைந்திருக்கக்கூடியவர், அன்பே உருவானவர். இது மாதிரி சில கருத்துக்கள் நம்ம மனசுல சின்ன வயசுலேருந்தே சொல்லப்பட்டிருக்கு. இதை என்னுடைய இதயத்தில் நான் கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த கடவுளின் தன்மை எதுவோ அந்த கடவுளின் தன்மையை நான் உணர்ந்து அதன் மேல் தியானம் செய்வதன் மூலமாக அந்த எண்ணத்தில் ஆரம்பித்து அந்த தன்மையில் போய் முடிவதுதான் இந்த ஆன்மீக பயணத்தின் முக்கியமான நோக்கம். தேடுவது என்பது கடவுளின் தன்மைகளை கண்டுபிடித்து அந்த கடவுளின் தன்மைகளின் மேல் தியானம் செய்து அதுவாக மாறுவது. ரொம்ப சிம்பிளாக ஒரு ப்ராக்டிஸை நம்ம நேரடியாக ஆரம்பிக்க போகிறோம். இப்பொழுது கொஞ்ச நேரத்தில் ஒரு ஓய்வு பயிற்சின்னு சொல்லி பண்ணுவாங்க. பதினஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியில் உட்கார்ற மாதிரி கேட்டுக்கிறோம். ஏன்னா இது வந்து ப்ளஸ் டூ படிக்கணும்னா ஒரு வயசு ஆகிடும். அதேமாதிரி தியானத்துக்குன்னு ஒரு பதினஞ்சு வயசு கம்ப்ளீஷன் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த பதினஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைகள் வெளியில் வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறமாக ஒரு ஓய்வு நிலை பயிற்சின்னு ஒன்று ஆரம்பிப்போம். அந்த ஓய்வு நிலை பயிற்சியானது உங்களுடைய மனதையும் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி உட்கார வைக்கும் ஒரு நாலஞ்சு நிமிஷத்தில். அதற்கப்புறமாக ஒரு சஜஷனோட தியானத்தை ஆரம்பிப்போம். எல்லா இடத்திலையும் வியாபித்திருக்கக்கூடிய கடவுள் சக்தியானது, கடவுள் தன்மையானது என்னுடைய இதயத்திலும் இருக்கிறதுன்ற ஒரு எண்ணத்துடன் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காருவோம்.
ஏன் ஒரு மணி நேரம் உட்காரக்கூடாதா? தியானம் பண்ணால் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பண்ண சொல்கிறாங்களே. முதல் முறை நீங்கள் சைக்கிள் பயிற்சி பண்ணும்போதோ, முதல் முறை ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போதோ, முதல்ல உங்களுடைய கையோ மனசோ அதற்கு பழகணும். அதுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி தியானம் செய்யணும். இதற்கப்புறமாக எங்களுடைய வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள் இந்த ஊரில் இருக்காங்க, ட்ரெயினர்ஸ்ன்னு சொல்லுவோம். அவங்க இதை எப்படி நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணணுன்றதை உங்களுக்கு நேரடியாக உங்களுடைய நேரம் கன்வீனியண்ட்டாக இருக்கும்போது விளக்குவாங்க. இல்லை நான் ரொம்ப பிஸி, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் கையில் உங்களுக்கு இருந்ததுன்னா, ஆண்ட்ராய்டோ ஆப்பிளோ ஐஓஎஸ் இருந்ததுன்னா ஹார்ட்ஃபுல்னஸ்ன்னு ஒரு ஆப்பு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது யங்கர் ஜென்ரேஷனுக்கு ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லித்தரவே வேண்டாம். அந்த ஸ்மார்ட் ஃபோனில் போய்ட்டு அந்த ஹார்ட்ஃபுல்னஸ்ன்ற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு தேவையான மொழியில் இந்த பயிற்சியை அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அதில் என்ன பயிற்சி இருக்கும், என்ன பண்ணணும், எல்லாமே அதுக்கு தேவையான விளக்க உரைகள் அனைத்துமே அதில் உங்களுக்கு தேவையான மொழியில் இருக்கும். தமிழோ தெலுங்கோ ஆங்கிலமோ ஹிந்தியோ ஓவர்சீஸ் லாங்குவேஜ் எதுவாக இருந்தாலும் இதை ஒரு தொண்ணூறு நாட்கள் பயிற்சி செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு யோகாவோ ஒரு ஜிம்மோ ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அது எனக்கு உடம்புக்கு ஒத்துக்குமா இல்லையான்றது தெரியும். நம்மெல்லாம் ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் விரதம் இருப்போம், இருபத்தோரு நாள், நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தெட்டு நாள். எதற்காகனா நம்மளுடைய உடலையும் மனதையும் பழக்குவது. அதை போன்று உங்களுக்கு இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் மூலமாக ஹெல்த் பெனிஃபிட் இருக்கான்றதை ஒரு தொண்ணூறு நாட்கள் பயிற்சி செய்து அந்த தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு முடிவெடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்குன்னா கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி பிரயோஜனம் இல்லைன்னா யார் உங்களை இங்கே ஃபர்தராக இன்ட்ரடியூஸ் பண்ணி இதை பற்றி பேசுகிறாங்களோ, இன்றைக்கி நான் கிளம்பிடுவேன், இங்கே லோக்கலாக இருக்கக்கூடிய எங்களுடைய வாலண்டியர்ஸ்கிட்ட பேசி இது மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணேன், இது எனக்கு சரியாக இல்லை, இது சரியாக இருக்குது, இந்த சந்தேகங்கள் இருக்குது, இந்த கேள்விகள் இருக்குதுன்னு கேட்டால் அதற்கேற்ற பதில்களை அவங்க சொல்லுவாங்க. மருந்து ஒன்றாக இருந்தாலும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒரு கேள்வி மருந்து யூஸ் பண்ணும்போது வரும். அதே மாதிரி தியான பயிற்சி ஒன்றாக இருந்தாலும் அந்த தியான பயிற்சியை செய்யும் போது உங்கள் மனதில் பல கேள்விகளும் எண்ணங்களும் உருவாகும். இதை செய்யலாமா, இப்படி செய்யலாமா, இப்படி செஞ்சால் என்ன ஆகும், இந்த கேள்விகளை அவங்கள கேளுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு தேவையான பதில்களை கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதுவரை இங்கே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் இங்கே வந்ததற்கும் நன்றி. இப்பொழுது நம்மளுடைய தியான பயிற்சியை ஆரம்பிக்கிறோம். ஓய்வு நிலையில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் தியானத்தை தொடர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நம்ம உட்காந்துக்கணும். மீண்டும் இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கும் எல்லோரும் வந்ததற்கும் நன்றி. உங்களுடைய ஆன்மீக பாதை, உங்கள் தேடுதலை சீக்கிரமாகவே நீங்கள் கண்டுபிடிச்சு அந்த குறிக்கோளும் அந்த தன்மை மாற்றமும் சீக்கிரமே வரணுன்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.